பிள்ளைய வந்து சில அம்மாமார்கள்லாம் வீட்டில் திட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? பிள்ளை ஃபெயில் ஆகிடும். இந்த அம்மா சொல்கிற அப்பா திட்டுறதுக்கும் அம்மா திட்டுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த அப்பா திட்டுவார், ஏன்டா ஒழுங்காக படிக்கலன்னு கேட்பார் அப்பா. ஆனால் அம்மா என்ன தெரியுமா சொல்லும், நல்லா தானடா சோறு போட்டேன், வடிச்சு வடிச்சு கொட்டினேடா, தின்னுட்டு ஃபெயில் ஆகிட்டே. ஏங்க சாப்பிட்றதுக்கும் ஃபெயில் ஆகிறதுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது? சில நேரத்தில் சகோதரிகள் கேட்குற கேள்வியே தப்பாக தான் இருக்கும். அந்த பிள்ளைய அவங்க கேட்பாங்க, நல்லா தின்னியே, பக்கத்து வீட்டுக்காரன் பாரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கா, அவன்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறான். ஏங்க சாப்பாட்டுக்கும் ஃபர்ஸ்ட் மார்க்குக்கும் சம்மந்தமே இல்லைங்க. அது எங்கே இருக்குது? நம்ம நினைக்கிறோம் சாப்பாடு கட்டி கொடுத்து லஞ்ச் பாக்ஸை கையில் கொடுத்து பேக்கை மாட்டி விட்டு யூனிஃபார்ம் போட்டு ஐடி கார்டு போட்டால் பிள்ளை பாஸ் ஆகிடணும். இல்லை, இன்னொன்று செய்யணும். என்ன செய்யணும்? படிக்கணும். அதே மாதிரி சபைக்கு பைபிளை தூக்கிட்டு வந்து தசமாங்க நீங்க கொடுத்துட்டு நான் ஏஜில் மெம்பர்னா பரலோகத்தில் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்லாம் கிடையாது. உன் ஆவிக்குரிய வாழ்க்கை சரியா இருக்கணும், உன் உள்ளான மனுஷன் பூரணப்படணும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, பரலோகத்துடைய என்ட்ரன்ஸ்ல ஏஜியா ரைட்ல வா, ஏசியாவா லெப்ட்ல வா, சிபிஎம்மா நீ ரொம்ப கேள்வி கேட்ப பின்னாடி போ, இந்த பிரச்சனை எல்லாம் கிடையாதுங்க. No quota system. ரெண்டே சாட்சி தான் பரலோகத்தின் வாசல்ல. ஒன்னு, உண்மையும் உத்தமம் உள்ளவனே உள்ளவா. ரெண்டு, அக்கிரம செய்கைக்காரனே அப்படியே போயிடு. ரெண்டே சாட்சி தான். அதுல முதல்ல உனக்கு பரலோகத்துக்கு போறதுக்கு இருக்க வேண்டிய மெயின் குவாலிஃபிகேஷன், ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் காத்திருக்கிற அனுபவம். ஆண்டவரே நீர் எப்போ வருவீர், எப்போ வருவீர், எப்போ வருவீர்? நான் சொல்றேன் கேளுங்க. இந்த பூமியில நல்ல ஆள் ஆளுக்கு ஒரு ஆசை இருக்குது. ஒருத்தனுக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருக்கு, ஒருத்தனுக்கு கார் வாங்கணும்னு ஆசை இருக்கு, ஒருத்தனுக்கு ஏரியாலேயே பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு ஆசை இருக்கு, ஒருத்தனுக்கு இந்த உலகத்திலேயே பெரிய ஆளா பணக்காரன் ஆகணும்னு ஆசை இருக்கு. என்ன வேணா இருக்கட்டும். ஆவிக்குரியவனுக்கு சொல்றேன், நீ என்ன ஆசை வேணா வச்சுக்க, எல்லாத்த விட டாப் மோஸ்ட் ஆசை என்ன தெரியுமா? இயேசு எப்ப வருவாரு, இதெல்லாம் விட்டுட்டு நான் போகணும். அதுதான் உன் டாப் மோஸ்ட் ஆசையாக இருக்கணும். நீ அதுக்கு கீழே என்ன வேணா வச்சுக்க, ஆனா உன்னோட டாப் மோஸ்ட் ஆசை எப்ப இயேசு வந்தாலும் இதெல்லாம் விட்டுட்டு நான் போகணும். இதுதான் மணவாட்டி வானு கூப்பிடுற அனுபவம்.